Welcome to Vijay's Kaleidoscope. Hi குட்டீஸ், இன்னைக்கு நாம உயிர் எழுத்துக்களை பற்றி தெரிஞ்சுக்க போறோம். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ. அடுத்த எழுத்து 1 இஹ். அ அம்மா, அ இம்மா அம்மா. ஆ ஆடு, ஆடு ஆடு. இ இலை, ஈ லை இலை. ஈ ஈ ஈ ஈ. உ உரல், உ ர இல் உரல். ஊ ஊடல், ஊ ட இல் ஊடல். ஏ எலி, ஏ லி எலி. ஏ ஏணி, ஏ நீ ஏணி. ஐ ஐந்து, ஐ இந்து ஐந்து. ஓ ஒட்டகம், ஓ இட்ட கயம் ஒட்டகம். ஓ ஓடம், ஓடயம் ஓடம். ஔ ஔவை, ஔவை ஔவை. இஹ் ஏகு, ஏ இஹ் கு ஏகு. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.